வணக்கம், நல்லா இருக்கீங்களா? இப்போது நான் என்னென்னா என்ன சொல்ல போகிறேன், நான் வேல்மாறல் பற்றி உங்களுக்கு சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. ஆனால் நீங்கள் படிக்கிறீங்களா? படிங்கம்மா, வீட்டுக்கு ரொம்ப நல்லது. அதே சமயத்தில் நான் படிக்கிறேன். ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன், அதை பற்றி தெரிஞ்சுக்கங்க. அதை பற்றி எனக்கும் நிறைய வந்து அதிசயமும் அற்புதமும் நடந்திருக்கு. ஒரு டூ டேஸுக்கு முன்னே பாருங்கள், இந்த வேல்மாறல் நான் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது என்ன அறியாமலே எனக்கு அழுக வந்துடுது. எனக்கால் தாங்கிக்கவே முடியல. அதனால் எனக்கு அழுக வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த வேல் மேலே இருக்கிற பூ அழுகை அழுகு அழுக வந்து நான் படிக்க முடியல, அவ பேச்சு அடைக்குது எனக்கு. அப்போது அந்த பூ வந்து விழுந்தது பாருங்க, அந்த வேல் மேலே இருக்கிற எனக்கு அவ்வளோ ஒரு இது. அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் நான் இருக்கேன், நீ ஏன் கஷ்டப்படுறது, அந்த மாதிரி ஒரு சொல்கிற மாதிரி இருக்கும் பாருங்கள் அவர். அதனால் நீங்கள் இந்த வேல்மாறனை கண்டிப்பாக படிங்க. ஒரு ஒருத்தர் வந்து ஒரு சின்ன கதை ஒன்று சொல்கிறேன் நான், அது அதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ஒரு அம்மா வந்து பையன் வந்து வெளிநாட்டுக்கு போகணுன்னு சொல்லிட்டு இது மாதிரி வேல்மாறன் தான் படிச்சுக்கிட்டு இருந்தான். அதை படிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க டெய்லி. நாற்பத்தெட்டு நாள், இருபத்தோரு நாள், பதினாறு நாள், உங்களால் முடிஞ்சது எத்தனை நாள் வேணாலும் இருக்கலாம். அந்த மாதிரி அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு, வந்து உடம்பு சரியில்லை அவருக்கு. இருமா நீங்கள் முடிங்க, நான் வந்து உங்களை கோயிலுக்கு கூட்டு போகிறேன், அதுக்குள்ளே நான் டாக்டராண்ட போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு டாக்டராண்ட வந்திருக்காங்க. வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அந்த டாக்டர் அம்மா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து எப்பவுமே வந்து ரொம்ப பூஜை புனர்பூசம் எல்லாமே பண்ணுறவங்க தான் அவங்க. அவங்களும் ஒரு பக்தி தான். ஆனால் அவங்களுக்கு வந்து படித்து மேற்கொண்டு படித்து பரீட்சை எழுதுன எழுத எழுதியிருக்காங்க. ஆனால் அது சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகலை அவங்களுக்கு. அப்படி இருக்கும்போது ஒருத்தர் சொல்லியிருக்காங்க, நீங்கள் வேல்மாறன் படிங்கம்மா, உங்களுக்கு அது ந நிறைவேறிடும், அதனால் நீங்கள் வேல்மாறன் படிங்கம்மான்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க வந்து அதை செய்யலை, இன்னும் ஆரம்பிக்கலை. அப்படி இருக்கும்போது அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்க. வந்தவுடனே இவர், இந்த அம்மா உள்ளே இருக்காங்க, இவர் வந்து உட்காந்துருந்தவர் உள்ளே போகிறார். போன உடனே நீங்கள் வந்து இதை தான் இவங்க இவங்க காரில் வரும்போது தான் யாரோ வழியில் சொல்லியிருக்காங்க, ஏம்மா இந்த மாதிரி பேசிவிட்டு அவங்க ஃப்ரெண்டு அவங்க பேசிகிட்டு வரும்போது நீங்கள் வேல்மாறன் படிமா, அப்போ உங்களுக்கு இது சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது, அதனால் நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் பரீட்சை எழுதுனீங்க அது வந்து உங்களுக்கு பாஸ் பண்ணிடுவீங்க, நீங்கள் முடிச்சிடுவீங்க ஆ சொல்லி சொன்ன உடனே இவங்க முடிச்சுட்டு அதை கை காரை விட்டு இறங்கி இவங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டாங்க. வந்த உடனே இவங்க ஓபிசி போடுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி இவங்க டாக்டர் பார்க்க வர்றாரு. உள்ளே வந்த உடனே பேர் எழுதுறாராம். எழுதுனா உங்கள் பேர் என்னன்னு கேட்டால் முருகன் சொல்கிறாராம் அவர். இந்த அம்மாவுக்கு ஒரே ஷாக் ஆகிடுதான். அவங்க சொன்னது ஒன்று, இவங்க சென் இவர் வந்து பேர் வந்து முருகன் சொல்கிறது ஒன்று, முருகனே நமக்கு வந்து சொல்கிறாரு போல இருக்கு இந்த அம்மாவுக்கு ஆயிட்டிருக்கு. அதுக்கப்பால இவரும் வீட்டுக்கு போய் நான் கோயிலுக்கு கூட்டு போகணுமான்னு சொல்லிட்டு இவர் நான் சீக்கிரம் கொஞ்சம் கொடுங்கம்மான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு மாத்திரை வாங்கி போயிட்டார். இந்த அம்மா அதில் இருந்து என்ன பண்ணியிருக்காங்க, வேல்மாறனை வந்து வீடியோ வீடியோவை வந்து காரில் போட்டு டெய்லி அவங்க கேட்டுக்கிட்டு வந்திருக்காங்க. போ போக்கொள்ள வரக்கொள்ள கேட்டுட்டு வந்திருக்காங்க. இது போக போக இது ஒரு இருபது நாற்பது நாள் நாற்பத்தெட்டு நாள் முடியத்துக்குள்ளே அவங்க எழுதின பரீட்சை சக்ஸஸ்ஃபுல் அவங்களுக்கு வந்திருக்கு. அப்போ அவங்களுக்கு பயங்கர ஷாக் ஆகிட்டுருக்கு. நான் காதால் தான் கேட்டேன், நான் பூஜைலாம் பண்ணலை, நான் உட்காந்து படிக்கலை, எனக்கு நான் காரில் போய் கேட்டதுக்கே எனக்கு இவ்வளோ பலன் கிடைக்குதுன்னா நான் பூஜை பண்ணேன்னா எனக்கு எவ்வளோ பலன் கிடைக்கும்னு சொன்னாங்களாம் அந்த அம்மா. அந்த மாதிரி இந்த வேல்மாறனில் வந்து அவ்வளோ விஷயம் இருக்குது. நமக்கு எப்படியாப்பட்ட தீராத கஷ்டத்தையும் தீர்த்து கொடுத்துருவாங்க. என்ன கொஞ்சம் நாள் எடுத்துக்கும், சிலது சீக்கிரம் முடியும், சீக்கிரம் முடியாது, அவ்வளோதான் தவிர சக்ஸஸ்ஃபுல் கண்டிப்பாக உண்டு இல்லைங்களா? மனம் தளராத செய்யணும், அவ்வளோதான். அதனால் வேல்மாறன் அவ்வளோ ஒரு மகா மந்திரம். நீங்கள் படித்து பாருங்கள். நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க. நீங்கள் படிங்க. படிச்சிங்கன்னா அதனுடைய ஒவ்வொரு அனுபவமும் உங்களுக்கு புரிய வரும். மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். கவலையை நம்ம நினைக்க மாட்டோம், அது புரிஞ்சுக்கோங்க. ஆயிரம் கவலை இருக்குது மனுஷனுக்கு. கவலை இல்லாத மனுஷன் யாராவது இருக்காங்களா? கவலை இருக்குது. ஆனால் இதை நம்ம படித்தோம்னா நமக்கு எதுவுமே தோணாது. நமக்கு வந்து வேறு வேறு தான் நமக்கு வருமே தவிர நமக்கு வந்து கவலையை நம்ம நினைக்க, அது ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? சொல்லுங்கள். அதுக்காக தான் சொல்கிறேன், வேல்மாறனை படிங்க. படித்தவங்க எல்லாரும் சொல்லுவாங்க, நான் மட்டும் இல்லை, அனைத்து பேரும் நீங்கள் போட்டு பாருங்கள். வேல்மாறனை பற்றி அவ்வளோ ஒரு விசேஷமாக சொல்லுவாங்க. நீங்கள் படித்து பார்த்தா தான் உங்களுக்கு அந்த அனுபவம் புரியும். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.